அப்புறம் பயமாயிடுச்சு, என்னடா இப்படியே போலீஸாகவே போயிடும் போது சினிமாவில் அப்படின்ட்டு தாடி வளர்க்க ஆரம்பித்தேன். எஸ், தாடி வளர்த்து நம்ம அப்படி போயிடுவோம், வில்லன் அடியால் போய் வில்லனாக பண்ணி அப்படி ஹீரோ பண்ணி அப்படி போயிடலான்ட்டு அப்படி தாடி வச்சேன். தாடி வச்சோன்னே அதுக்கு அடியாள் கேரக்டர் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் அதுவும் அலர்ஜியாக போயிடுச்சு. ஏன்னா வந்தோடனே ஆவேஷ் அந்த கட்டையில் ஒரு கட்டை எடுத்துங்கன்றாங்க, கட்டையை பார்த்தாலே அலர்ஜி ஆகிடும். அப்புறம் இல்லைங்க நான் கட்டை இல்லாமலே நாங்கள் ஓடுறேன், பின்னாடி ஓடிட்டு தான் இருந்தேன். அந்த மாதிரி ஓடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த குறும்படம், அதுதான் எனக்கு கையில் கிடச்ச ஒரு ஆயுதம். கொரோனா காலகட்டத்தில் குறும்படம் பண்ண ஆரம்பித்தேன். எல்லாரும் குறும்படம் பண்ணாங்க, நம்ம என்ன வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். அப்புறம் அந்த சிங்கிள் ஷாட்டில் ஒரு 7 நிமிஷம் சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். அப்புறம் அதில் வந்து ஒரு செல்ஃபிலேயே வந்து 5 minutes single short film பண்ணேன். அப்போது பேரரசு சார் தான் ஃபஸ்ட் அனுப்பிச்சேன். பார்த்துட்டு உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ பெரிய மனசு பேரரசு சாருக்கு. அது திறமை உள்ளவங்க வாழ்த்தணும்னா அவர் உடனே பாராட்டிட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் வந்து வீடியோ எடுத்து எனக்கு பாராட்ட ஆரம்பிச்சார். அது வந்து எனக்கு இன்றைக்கும் என்னோடய சினிமா கேரியர் எப்பயும் மறக்க முடியாது சார். Thank you. So அந்த அளவுக்கு பேரரசு சாருடைய மனசு. அதுக்கப்புறம் அது அப்படியே அந்த ஷார்ட் ஃபிலிம் நல்ல பெரிய பரபரப்பு வச்சு அந்த இடத்துல போயிட்டு இருந்தது. எது சொல்கிறேன்னா, நம்மளுடைய முயற்சிகள் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணலைன்னா இன்னும் நான் அந்த கட்டையை பிடிச்சிக்கிட்டு இல்லை எஸ் சார் அப்படின்னு போலீஸெல்லாம் ஓடிட்டுருக்கோம். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க படங்களுமே வேறு வேறு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். நதியை பற்றி நான் பேசணும். நம்ம நதி புயல், அவர் வந்து ஆக்சுவல் நதி புயல், இப்போ நதியின் பேர் வச்சார், நதி புயல் அப்படி இருப்பார் அவர். நான் விந்தைன்னு ஒரு படம் நடித்தேன். லாரா சார் தான் இயக்குனர் அதுக்கு. அந்த படம் நடிக்கும்போது அவர் வந்து ஒரு எடிட்டர் தான் அவர். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் டெய்லி வந்துடுவார். டெய்லி வந்து துரு துரு ஓடிட்டு இருப்பார். சரின்னா எடிட்டர் ஏன் ஸ்பாட் நம்ம எந்த ஸ்பாட் ஷூட்டிங் ஸ்பாட் அந்த மாதிரி பார்க்க மாட்டோம், எடிட்டர் வந்து பார்க்க மாட்டோம். இவர் எடிட் பண்ணிட்டு இருப்பார். அது மாதிரி ஷார்ட்டு சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் படம் பண்ணுறேன் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் திடீர்னு பார்த்தா அன்றைக்கி ஒரு 6 மாதம் முன்னாடி வந்து சார் நான் படம் பண்ணலான்னு இருக்குது, ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் பண்ணி தரணும் அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காணாம போயிட்டார். இப்போ தான் பார்க்குறேன். காணாம போயிட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னார், அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா சார் படம் முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. என்ன நதி சொல்லவே இல்லை. இல்லை சார் இது மாதிரி பட்ஜெட்டை பண்ணணும் அப்படின்னாரு. சார் பேரை சார் காமிச்சேன், நான் பேரை சார் தான் காமிச்சேன், அது வந்து இன்னும் நல்லா பண்ண ப்ரொமோட் பண்ணு அப்படின்னு சொன்னார். அதுவே மிகப்பெரிய வெற்றி. அது பேரை சார் வந்து ஒரு அருமையான பாட்டு இருக்காரு. உண்மையாகவே sir thank you, thank you so much sir. நான் நண்பனுக்கு எழுதி விட்டு சகோதரர் எழுதி விட்டது. அவ்வளோ வரிகள் வந்து ஆழமான சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் ரசிக்க வேண்டிய அதோட வழி உள்ள இருக்க அந்த அத்தனை வரிகள் வந்து பேரரசர் அவர்கள் எழுதியிருக்காரு.
சினிமா எங்களுக்கெல்லாம் சாமி, உண்மையே சாமி தான். சாமியும் சினிமாவும் ஒன்று, சோதிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த அளவு தாங்குறீங்களோ அந்த அளவுக்கு சோதிச்சிருக்கும். ஒரு நாளுக்கு ஒரு நாள் அந்த சினிமாவை நம்மளை உயரத்தை தூக்கி வைக்கும். சினிமா கடவுள் அப்படி தான் சோதனை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் சோதனை கொடுத்து கடவுள் வெறுத்துட்டு போயிட்டீங்கன்னா நீ அப்புறம் சாவணும், அவ்வளோதான், வேறு வழியே கிடையாது. அது மாதிரி சினிமாவில் எத்தனை சோதனை வந்தாலும் தாங்கிட்டே போகணுன்ற அந்த அருமையான வரி சினிமா வந்து சாமின்னு சொன்னார். அது மிகப்பெரிய வரி. உண்மையிலே நதிக்கிட்ட இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் அடித்து வீசுது. கண்டிப்பாக இந்த குறும்படம் நானும் எதிர்பார்க்கல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு குறும்படம். லாஸ்ட் அந்த ட்விஸ்ட் வந்து ரொம்ப நல்லா யாருமே எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்ட்டாக இருந்தது. அதில் ஹீரோ நடித்தார் நம்ம சகோதரர் நல்லா பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லா இந்த ஹீரோயின் சாங் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. பாட்டு பரணி சார் அப்படியே ஒரு ஆழம் அவரும் ரசித்து பாடியிருக்கார். ஸோ டோட்டல் ஒரு படத்துக்கு வெற்றியே டீமோட வெற்றி தான். அந்த டீம் இந்த படத்துக்கு இதில் வந்து நல்லா உழைச்சிருக்காங்க. நதி வந்து மிகப்பெரிய இயக்குனர் வரணும், நான் கடவுள் வேண்டிக்கிறேன். அவருக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். Thank you. I love you all.
நன்றி. அடுத்ததாக மதுமிதா.
அதனால் ஒரு சின்ன தயக்கம். சினிமா இது 13 வயசில் எனக்கு வந்த ஒரு சின்ன ஆசை. அதை பிடிக்கிறதுக்காக தான் சென்னை கிளம்பி வந்தேன். சென்னை வந்த முதல் நாளே என்னை சினிமா ஏற்றுக்கிட்டது அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சம்பவம் முதல் நாளே நான் சினிமாக்குள்ளே காலெடுத்து வச்சேங்கிறதால பயம் கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தைரியமாக இருந்தேன். ஏன்னா 2003 முத முத சில பல காரணத்தால் சென்னை வர வேண்டிய சூழ்நிலையாச்சு. அப்போ வீட்டில் சொல்லாமல் ஓடியான்ட்டேன். அப்போ எங்கள் அண்ணன் ஒருத்தவங்க இருந்தாங்க, சிவபிரகாசம். அவரையும் ஃபோன் நம்பரும் மட்டும்தான் தெரியும், பேர் ஃபோன் நம்பர் தான் தெரியும், அவரை தெரியாது. எங்கள் ஊருக்கார அண்ணன். அவர் அழைச்சிட்டு வந்து எப்படியோ பிடிச்சி வந்துட்டேன். கிளம்பி போகும்போது எதுக்குடா வந்த, எதுவும் சொல்லாமல் வந்துட்டியா அப்படின்னு ஒரு திட்டினாங்க. எங்கடா ஊருக்கு அனுப்பிட்டு வர்றோன்னு பயத்தில், இல்லைண்ணே சும்மா லீவு அதனால் வந்தேனே அப்படின்னு சொல்லி போய் சொல்லி சைக்கிளில் அழைச்சிட்டு வர்றாரு. முதல் நாள் சினிமா எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டே மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே வந்தேன். எங்கள் அண்ணா சொன்னார், டேய் இதாண்டா கேப்டன் வீடு அப்படின்னாரு. என்ன முதல் நாளே ஏற்றுக்கொண்ட கலைத்தாய்க்கு நன்றி சொன்னது இல்லாமல் அவளுக்காக உண்மையாக இருக்கணும், உழைக்கணும்னு நினச்சேன். இன்ன வரை அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு சில எப்பயும் போல் சினிமாவில் ஏமாற்றங்கள், துரோகங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதை தாண்டலைன்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு சில பேருக்கெல்லாம் சில நன்றி சொல்லணும். அதனால் எனக்கு சரியாக பேச தெரியாது, இருந்தாலும் தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
அதேமாதிரி நான் முத முத சினிமாவுக்கு காரணமாக இருந்தது KS Ravikumar sir. First அவர் நடிகர் நினச்சிட்டு அவர் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்தேன். ஒரு 10th படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் டேரக்டர்ப்பா அப்படின்னாங்க. ஐயோ டேரக்டரா, அப்போ அவர் நடிகர் இல்லையா அப்படின்ட்டு, டேரக்டர்னா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஒரு 8வது 9வதுலேயே. அதனுடைய விளைவு தான் சினிமா தேடி வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் தேடல் போகும்போது நிறைய ஏமாற்றங்கள், அப்படி இப்படி பிடிச்சி அப்படியே வந்துட்டு எட்டிங் படித்து வந்தேன். என் சொந்த முடம் அப்படி பார்த்தாலும் என் வாழ்க்கையிலேயே முத முறையாக சென்னை வந்து எனக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க எங்கள் சார், பேரர் சார். அது வந்து எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஏன்னா சென்னை வந்து அப்போ ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. பல கஷ்டப்பட்டு எப்படியோ அசிஸ்டன்ட் எடிட்டராக பிடிச்சிட்டேன். கொடுத்து அவரோட போத்திக்கிட்டு வருவாங்க. அதனால் தைக்கிறதுக்கு சேர்த்து காசு கொடுங்க அப்படின்னா சார் டைலரையும் வர வச்சு தைக்கிறதுக்கு காசு கொடுத்து எல்லா உதவியும் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு ஃபீல் எனக்கு மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளும் அவளை இதுதான் ஒரு இடத்துல மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. அது சினிமாவில் காண்டத்தின் பயன் என்ன, அதனுடைய அதை பற்றி உணர்த்துங்கிறது தான் ஆசை. ஏன்னா நிறைய ஃபீல்டு இருக்குது. இந்த மேக்கப் அது இதுன்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு தெரில. சினிமாக்குள்ளே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா எடுத்து சொன்னால் போதுங்கிறதால முதல் முயற்சியாக நாங்கள் வந்து மேக்கப் டீமை ஒரு ஹைடன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தோம். அது ஃபஸ்ட்டு நானும் நண்பர் சிவாவும் நானும் தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை பற்றி பேசணும். அப்படியே பேசி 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 ரெண்டு பேரும் இது பண்ணி கொண்டு வந்துட்டோம். அது இந்த அளவுக்கு வந்து நிற்குதுன்னா அதுக்கு என்னோட உழைத்த சகா கண்டிப்பாக எதிர்பார்க்குற மாதிரி வைக்கிறேன் சார். பெரிய அளவு நீங்கள் அதுக்கான அர்த்தத்தை தேடி ஓட வைக்கிறேன் சார் எல்லாரையும். இல்லை சார், அந்த டைட்டில் இது பண்ணுறதுக்காக சார். ஓகே வச்சாங்க. ஏன்னா இந்த ஒரு கதைக்கான கருவை உருவாக்குறது தான் வேலை. சார் படம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சாரி.
ரெடியா ரெடியா